பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு, உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆழ்வார்கள் அனுபவித்த ஆராவமுதன் அப்படிங்கிற தொடர்ல எப்பொழுதும் போல நம்முடன் இன்றும் இணைந்திருக்கிறவர் திரு பாலசுப்ரமணியன் அவர்கள். நம்ம ஸ்ரீரங்கம் தொடக்கமாக இதுவரைக்கும் பதினஞ்சு திவ்ய தேசங்களை இந்த தொடர்கீழ அனுபவிச்சுன்னு வந்திருக்கோம். ஒரு ஒரு திவ்ய தேசத்தை பத்தியும் நம்ம பாலா சார் வந்து அந்த ஸ்தல புராணங்கள், அந்த ஸ்தலத்துக்குரிய விசேஷமான சில குறிப்புகள் அப்படின்னு பல சுவையான விஷயங்களோட நம்மளோட பகிர்ந்துட்டு இருக்கார். இன்னைக்கு நம்ம அனுபவிக்க போற திவ்ய தேசம் வந்து அபிஷேகவல்லி சமேத பக்தவச்சல பெருமாள் அருள் பாலிக்கக்கூடிய ஒரு திவ்ய தேசம், அதாவது Thirukkannamangai. பஞ்சகிருஷ்ண கஷேத்திரம்னு பார்த்தோம் இல்லையா கபிஸ்தலம் பொழுது, அதுல ஒண்ணு Thirukkannamangai. அந்த திவ்ய தேசத்தை பத்தின பல சுவையான நிகழ்ச்சிகளோட குறிப்புகளோட நமக்கு நம்முடன் இன்றும் பகிர்ந்து கொள்ள இருக்கிறார் திரு பாலசுப்ரமணியன் அவர்கள். வணக்கம் பாலா சார்.
நமஸ்காரம் எல்லாருக்கும் நமஸ்காரம். நீங்க சொன்னாப்புல இன்னைக்கு நம்ம பதினாறாவது திவ்ய தேசம் Thirukkannamangai அதை பார்க்க போறோம்.
நமஸ்காரம்.
இந்த Thirukkannamangai கஷேத்திரமானது கும்பகோணத்துல இருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் இருக்கு. நம்ம ஆக்சுவலா திருவாரூர்ல தங்கிட்டு அங்கேருந்து போகலாம். ஏன்னா திருவாரூர்ல இருந்து எட்டு கிலோமீட்டர். ஆக்சுவலா கும்பகோணம் டு திருவாரூர் ரூட்ல இருக்கு. திருவாரூர்ல இருந்து எட்டு கிலோமீட்டர் தான். ஸோ அதனால திருவாரூர்ல தங்கிட்டு திருக்கண்ணமங்கைக்கு போகலாம் சௌகரியமா. அங்க தங்குற வசதி எல்லாமும் இருக்கு. இந்த கஷேத்திரத்துக்கு பேர் கிருஷ்ணமங்கள கஷேத்திரம் அப்படின்பா. மங்கள கஷேத்திரம் ஏன் அப்படின்னா இங்க பெருமாள் வந்து தாயார திருக்கல்யாணம் பண்ணிட்டார், அதனால மங்கள கஷேத்திரம். பஞ்சகிருஷ்ண கஷேத்திரத்துல ஒன்னா இருக்கிறதுனால கிருஷ்ணமங்கள கஷேத்திரம் அப்படிங்கிறது ஆயிடுச்சுங்க. எல்லாருக்கும் தெரியும் பஞ்சகிருஷ்ண கஷேத்திரம்ங்கிறது எல்லாம் அப்படியே எல்லாம் கிருஷ்ணரோட காடு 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 அப்படியே அந்த காடா இருந்த அந்த ஒரு அந்த ஒரு நிலம்தான் வந்து கிருஷ்ணமங்கள கஷேத்திரம் அப்படின்பா. திருக்கண்ணபுரத்துலேருந்து Thirukkannamangai, திருக்கண்ணங்குடி, இந்த பக்கம் கபிஸ்தலம், திருக்கோவிலூர், இது அஞ்சுமே தான் பஞ்சகிருஷ்ண கஷேத்திரம் அப்படின்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். கிருஷ்ணாரண்யம் அப்படின்னு இந்த ஏரியாவை சொல்லுவாங்க. இங்க வந்து பெருமாள் பேரு, மூலவர் பேர் பெரும் புறக்கடல். பெரும் புறக்கடல், கடலுக்கு வெளியே வந்தவர். அது ஏன் அந்த பேர் வந்தது அப்படிங்கிறதையும் நாம பார்ப்போம்.
இங்க வந்து இந்த வரலாறு பார்த்தீங்கன்னா சூத புராணிகர் வந்து தம்மோட சீடர்களுக்காக பத்ம புராணம் அஞ்சாவது காண்டத்துல எண்பத்தி ஒண்ணுல இருந்து எண்பத்தி ஏழு முடிய ஏழு அத்தியாயத்துல இதை பத்தி சொல்லியிருக்காராம். திருமால் வந்து எல்லாருக்கும் தெரியும், பார்க்கடலை கடைஞ்சார் இல்லையா? அவர் அந்த மலையை வச்சு கடக்கும்போது வாசுகிய மத்தாக்கி கடக்கும்போது அது என்னாச்சு, கற்பக விருட்சம் வந்தது, அதுக்கப்புறம் காமதேனு வந்தது, ஒவ்வொன்னா வந்தது. கடைசியில மகாலட்சுமி தாயாரும் வந்தார். மகாலட்சுமி தாயார் கையில மாலையோட வந்தார். மாலையோட வந்த போது யாரை கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படின்னு சுத்தி முத்தும் பார்த்தா முப்பத்தி மூணு முக்கோடி தேவர்களும் இருக்கா. எல்லாரும் ஆவலோட அப்படி தலையை நீட்டின்னு இருக்கா. சரி, யாருக்கு அவளுக்கு மாலை போடுவா அப்படிங்கிறதுல தாயார் அப்படியே சுத்தி பார்த்தா யாரப்ப இஷ்டம் இல்லை. கடைசியில நாராயணனை பார்த்தா, ஸ்ரீமன் நாராயணனை பார்த்த உடனே பெருமாளை பார்த்த உடனே உடனே புன்முறுத்து மாலை போடலாம் அப்படின்னு நினைச்சா அவளுக்கு ரொம்ப வெக்கமாயிடுதான். இந்த முப்பத்தி மூணு முக்கோடி எல்லாம் என்ன சொல்றது தேவர்கள் இருக்கும்போது ஒரு பெண் வந்து மாலையிடுறது வந்து கொஞ்சம் வெக்கப்படுவா இல்லையா? அதனால இப்படி எல்லாருக்கும் நம்ம மாலை போட வேண்டாம், நாம வந்து தனியா ஏகாந்தமா ஒரு இடத்துல போயிட்டு அவர் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாளாம். அதனால அவ என்ன பண்ணாலாம், ஏகாந்தமா போகணுங்கிறதுக்காக இந்த கஷேத்திரத்துக்கு வந்துட்டாளாம். Thirukkannamangai கஷேத்திரத்துக்கு வந்து மௌன தவம் இருந்து பெருமாளை குறிச்சு அவ தவம் இருந்தாளாம். அவ தவம் இருந்த போது அங்க விஸ்வக்சேனர் அமிச்சாராம். பெருமாள் வந்து என்ன பண்ணாராம், விஸ்வக்சேனர் அமிச்சு ஒரு நல்ல நாள் பார்த்து இங்க திருமணம் பண்ணிக்கிறதுக்காக சரின்னு சொல்லிட்டு அவர் விஸ்வக்சேனர் அமிச்சார். விஸ்வக்சேனர் பூலோகத்துக்கு வந்தார். இங்க விஸ்வக்சேனர் எல்லா இடத்துலயும் நாலு கையோட இருப்பார். இந்த இடத்துல மட்டும் ரெண்டு கையோட இருப்பார். அவர் பூலோகத்துக்கு வந்தார் இல்லையா, எங்க தாயாரை பாக்குறதுக்காக, அதனால ரெண்டு கையோட காட்சி கொடுக்குறாரு. இங்க விஸ்வக்சேனர் வந்து நாள் பார்த்து சரி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாள் பாத்திர உடனே சரின்னு சொல்லிட்டு திருமாலும் இங்க வந்துட்டாராம். பெருமாள் வந்து அந்த முகூர்த்த நாள் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு வரும்போது முப்பத்தி மூணு முக்கோடி தேவர்களும் அங்க வந்துட்டாராம். இவர் ஒருவேளை பத்திரிகை கொடுத்திருப்பாரோ அப்படின்னு நினைச்சா அவர் யாருக்கும் பத்திரிகை கொடுக்கல. பெருமாள் கல்யாணம்னா எல்லாரும் வந்துருவா இல்லையா, எல்லாரும் வந்துட்டாளாம். உடனே இவளுக்கு திருப்பி வெக்கமா போயிட்டான் மகாலட்சுமி தாயாருக்கு. தாயார் என்ன பண்ணுவா அப்படின்னு பார்த்துருந்தாளாம். உடனே பெருமாளுக்கு கவலை ஆயிட்டான். இவ திருப்பியும் வெக்கப்பட்டு இன்னொரு இடத்துக்கு போய் தவம் இருந்துட்டாங்க, இந்த கல்யாணம் திருப்பி இப்ப ஆகாதேன்னு சொல்லிட்டு அவர் அப்படி தேவர்களுக்கெல்லாம் அவர் கண் ஜாடை காட்டினாராம். கண் ஜாடை காட்டின உடனே அந்த முப்பத்தி மூணு முக்கோடி தேவர்களும் அப்படியே வண்டுகளாயிட்டாளாம். வண்டுகளா ஆயிட்ட உடனே இவா ரெண்டு பேர் மாத்திரம்தான் இருக்கா மாதிரி. பெண்களுக்கெல்லாம் ஜென்ரலாவே வந்து தன்னோட காதலை வெளிப்படுத்தும் போது அன்னப்பறவை, கிளி, வண்டு, தேனி இதெல்லாம் இருந்தாக்க நம்ம சங்க காலத்துல இருந்து பார்ப்போம், அவளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இப்படி ஆன உடனே உடனே வந்து பெருமாளை அவ திருக்கல்யாணம் பண்ணிட்டா அந்த இடத்துல அப்படிம்பா. அந்த Thirukkannamangai ஸ்தலம். இங்க வந்து திருமாலாகிய பெருமாள் திருமகளாகிய மங்கையை கல்யாணம் பண்ணியதுனால திருக்கண்ணமங்கை அப்படிங்கிற பேர் வந்தது அப்படின்னு சொல்லுவா. இன்னொரு ரீசன் என்ன சொல்லுவாங்கன்னா, அங்க பிருகுமுனிவர் வந்து தன்னோட பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அவர் வந்து மாப்பிள்ளையா இவரே வரணும்னார் இல்லையா பெருமாள், அதனால அவர் பேரே வந்து கிருஷ்ணமங்கை அப்படின்னு அவரோட பொண்ணுக்கு வச்சாராம். அந்த கிருஷ்ணமங்கைங்கிற பேருங்கிறதுனாலதான் திருக்கண்ணமங்கை அப்படின்னு ஒரு பேர் வந்ததுன்னு சொல்லுவார். இன்னொரு இதுவும் இருக்கு, அதாவது நாதமுனிகளோட சீடர் ஒருத்தர் இருக்கார், அவரோட கதையை நான் தனியா சொல்றேன். அவர் பேர் வந்து திருக்கண்ணமங்கை ஆண்டான் அப்படின்னு பேரு. அவர் பேர்னாலதான் இந்த ஊர் பேர் வந்து திருக்கண்ணமங்கை வந்தது அப்படின்னு அதுவும் சொல்லுவா. சோ ஒரு மூணு நாலு காரணம் சொல்றா. இது ஒண்ணு. பெரும்புறக்கடல் அப்படின்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னா, சுவாமி வந்து அவரோட அவர் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக பாற்கடலை விட்டு புறத்தே வந்து இங்கு வந்து திருமணம் பண்ணிட்டதுனால பெரும் புறக்கடல் அப்படின்னு பேரு. பக்தவத்சல பெருமாள் அப்படின்னு பேரு. பக்தவத்சல பெருமாள்னு ஏன் பேருனா, பக்தனுக்கு அருகிலேயே இருந்து அவனோட வாத்சல்யமா இருந்து அவனை கவனிக்க வச்சுக்கிறதுக்காக அவர் பேர் பக்தவத்சல பெருமாள்னு பேரு. இதே போல பக்தவத்சல பெருமாள்னு சொல்லிட்டு திருநின்ற ஊர்னு இருக்கு, சென்னைக்கு பக்கத்துல ஒரு திவ்ய தேசம், அங்கேயும் அவர் பேர் பக்தவத்சல பெருமாள். இப்ப திருமங்கை ஆழ்வார் ஒரு பாசுரத்துல வந்து திருநின்ற ஊரையும் திருக்கண்ணமங்கையும் சேர்த்து ஒரு பாட்டு பாடுறார் பக்தவத்சல பெருமாளுக்காக. அதுல இருந்தும் தெரிஞ்சுக்கலாம் நாம. ஒண்ணு. இன்னொரு பேர் வந்து பத்தராவி பெருமாள் அப்படிம்பா. அது ஏன் பத்தராவி பெருமாள்னா, பக்தர் ஆவி பெருமாள், பக்தரை காப்பதற்காக ஆவி போல ஓடி வந்து அவர் காப்பாராம். அதனால பக்தர் ஆவிங்கிறது வந்து மருவி அது பக்தராவி பெருமாள் அப்படிங்கிற பேரும் இவருக்கு வந்துருக்கு. லக்ஷ்மி இங்க தவம் இயற்றியனால இந்த இடத்து பேர் வந்து லக்ஷ்மி வனம் அப்படின்னு பேரு. இந்த ஸ்தலத்திற்கு வந்து ஏழு வகையான லட்சணங்களும் பொருந்தி இருக்கிறதுனால சப்தாமிருத கஷேத்திரம் அப்படிம்பா. அது என்ன ஏழு வகையான லட்சணம் அப்படின்னா, ஒரு கோவிலுக்கு வந்து விமானம், ஆரண்யம், ஆரண்யத்துல இருக்கணும், மண்டபம், தீர்த்தம், கஷேத்திரம், நதி, நகரம் என்ற ஏழு லட்சணங்களும் அமையப்பெற்றால்தான் அது பேர் சப்த புண்ணிய கஷேத்திரம் இல்ல சப்தாமிருத கஷேத்திரம் அப்படிம்பா. அந்த ஏழு இதுவும் இருக்கிறதுனால இந்த கஷேத்திரத்துக்கு வந்து சப்தாமிருத கஷேத்திரம் அப்படிங்கிற ஒரு பேர் வந்தது. சொன்ன மாதிரி மூலவர் பேர் சொல்லிட்டேன். அவர் வந்து கிழக்கு நின்ற திருக்கோலம், ரொம்ப பிரம்மாண்டமா இருப்பார். நாம வந்து போய் பார்த்தோம்னா நம்ம சும்மா இப்படி பார்க்க முடியாது, நம்ம இப்படிதான் பார்க்கணும். கிட்டத்தட்ட பதினாறு அடி உயரம் அவர், பதினாறு அடி உயரம். அவருக்கு மாலை போடணும்னா கூட அது ஒரு ஏணி வச்சுட்டு போடணும். அதை போல அந்த அளவுக்கு உயரமான பெருமாள் அங்க, பதினாறு அடி பெருமாள். இந்த கல்யாணம் பத்தி சொன்னேன் இல்லையா, தாயார் பேர் வந்து கண்ணமங்கை நாயகி அப்படிம்பா, இல்ல அபிஷேகவல்லி தாயார் அப்படிம்பா. அபிஷேகவல்லி தாயார்ங்கிறது ஏன் அப்படின்னா, அங்க இருக்கிற தீர்த்தம் இருக்கு இல்லையா, அந்த தீர்த்தத்தினால தாயாருக்கு அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் திருக்கல்யாணம் பண்ணிட்டாலாம், அதனால அபிஷேகவல்லி தாயார் அப்படிம்பா.
அந்த தீர்த்தம் பேர் தர்சன தீர்த்தம், தர்சன புஷ்கரணின்னு பேரு. அது ஏன் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கதை இருக்கு, அதையும் சொல்றேன். அதுக்கப்புறம் தீர்த்தம் தான் தர்சன புஷ்கரணி. விமானம் வந்து உத்பல விமானம் அப்படிம்பா. காட்சி கண்டவா நான் சொன்னேன் இல்லையா, முப்பத்து முக்கோடி தேவர்கள், அவள்லாம் வந்து கல்யாணம் பண்ணிட்டா. கல்யாணம் பண்ணிட்டு தேனியா வந்து பண்ணிட்டா இல்லையா, அவளுக்கு வந்து இந்த திருக்கல்யாண வைபவத்தை இங்கேயே இருந்து பார்த்துட்டே இருக்கணும் போல ஆசையா இருந்தான். அதனால என்னன்னா, இன்னைக்கும் தாயார் சன்னதியில தெற்கு பக்கம் வடக்கு பக்கம் சாளரம் இருக்கு. அந்த சாளரத்தினோட பொந்துல வந்து தேனீக்களாக அவ அப்படியே தேன் கூடுல இன்னைக்கும் இருக்காளாம். இது ஒரு பெரிய அதிசயம். இந்த தேன் கூடு வந்து எவ்வளவு வருஷமா இருக்கு, எவ்வளவு ஆயிரம் வருஷமா இருக்கு, நூற்றாண்டுகளா இருக்கு அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அந்த இடத்துல வந்து என்ன சொல்லுவார்னா, இங்க வந்து வடக்கு சாளரத்துல வந்து உத்தராயணத்துல தேன் கூடு வருமா, அண்ட் தட்சிணாயனத்துல வந்து தெற்கு சாளரத்துல வருமா. ஸோ ரெண்டு பக்கத்து சாளரத்துலயும் தேன் கூடு கட்டி அங்க தேனீக்களா இருந்துட்டு எல்லாம் முப்பத்து முக்கோணி தேவர்களும் இவாளோட திருக்கல்யாணத்தை இவாளை பார்த்து அனுபவிச்சுட்டே இருக்கா அப்படிங்கிறா. அந்த தேனீக்கள் எந்த பக்தரையும் ஒண்ணும் இது பண்ணாது. அங்க ஸ்கிரீனும் போட்டிருப்பா, ஒன்னும் டிஸ்டர்பன்ஸ் ஆகாம இருக்கிறதுக்காக. அதனால யாரும் ஒண்ணும் கவலையே பட வேணாம். அவ்வளவு ஆயிரம் தேனீக்கள் இருந்தாலும் அது இது மட்டும் பக்தர்களை வந்து ஒன்னும் அது போல துன்புறுத்தவே துன்புறுத்தலாது. அது போல ஒரு இது இது இதாச்சு. இதுக்கப்புறம் வந்து இதை சொல்லிட்டேன். இந்த மந்திர சக்தி எல்லாம் ஒண்ணும் இல்லாட்டி கூட இந்த கஷேத்திரத்துல வந்து ஒரு ராத்திரி தங்கி, இந்த கஷேத்திரத்துல ஒரு ராத்திரி தங்கி நாம பெருமாளை வந்து காத்தால் நாம தரிசனம் பண்ணோம்னா மோட்சம் கண்டிப்பா கிட்டும் அப்படிங்கிறான். இது ஒண்ணு. இந்த பக்தராவி பெருமாளை பத்தி, பக்தராவி பெருமாள் பெரும்புறக்கடல் இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு திருமங்கை ஆழ்வார் ஒரு பாசுரத்திலையும் பாடியிருக்கார். பெரும்புறக்கடலை அடலேற்றினை பெண்ணையானை எண்ணில் முனிவர்க்கருள் அருந்தவத்தை முத்தின் திரள் கோவையை பத்தராவியை அப்படின்னு அவர் எடுத்தாண்டுள்ளார். திருமங்கை ஆழ்வார் மட்டும் மொத்தம் பதினாலு பாசுரம் பாடிட்டார். இந்த பதினாலு பாசுரத்துல ஒரே ஒரு பாசுரம் மாத்திரம் நாம வேணா அனுபவிப்போம். பண்ணினை பண்ணல் நின்றதோர் பான்மையை பாலுள் நெய்யினை மாலுருவாய் நின்ன விண்ணினை விளங்கும் சுடற்சோதியை வேள்வியை விளக்கின் ஒளிதன்னை மண்ணினை மலையை அலை நீரினை மாலை மாமதியை மறையோர் தங்கள் கண்ணினை கண்கள் அரளவும் நின்று கண்ணமங்கையுள் கண்டுகொண்டேன். பெரிய திருமொழியில ஏழாவது பத்து, ஏழாம் திருமொழி பத்தாவது, ஏழாம் பத்து பத்தாம் திருமொழியில இருக்கு. ஒன்பதாவது பாசம் சொன்னது ஒண்ணும் இல்லை. இதுக்கான அர்த்தம் என்னன்னா, இனிமையான இசைக்குள்ள இருக்கிற இன்பத்தை போலவும் பாலுக்குள்ள இருக்கிற நெய்யை போலவும் அவர் மறைஞ்சிருக்கார் இல்லையா, அந்த திருமால் வந்து அவரோட உருவத்தினையே அருவமா இந்த வெட்ட வெளியில எல்லா இடத்துலயும் வச்சிருக்கார். அவரோட பேரொளியினை, மலையை, அலைகின்ற கடல் நீரினை, தேவர்களோட கண்களுக்கு கண்கள் போன்றவனை இந்த கண்ணமங்கையுள் என்னோட கண்ணார கண்டேனே அப்படின்னு சொல்லிட்டு திருமங்கை ஆழ்வார் பாடுறார். ரொம்ப அழகான பாசுரம் அது. சோ இதை போல ஒரு பதினாலு பாட்டு பாடியிருக்காருங்க, பதினாலு பாசுரம் பாடியிருக்கார். இதுக்கப்புறம் வந்து இந்த திருக்கண்ணமங்கை ஆண்டானை பத்தி சொன்னேன் இல்லையா, அவர் வந்து நாதமுனிகள் எல்லாருக்கும் தெரியும். அவர்னால்தான் நமக்கு தெய்வ பிரபந்தமே வந்தது. முன்னாடி சொல்லியிருக்கோம் அவரோட கதையை பத்தி. நாதமுனிகளோட சிஷ்யன் திருக்கண்ணமங்கை ஆண்டான்கிறவர் அந்த ஊர்ல தான் இருந்தார். அவர் கோயிலுக்கு அப்படியே வந்து போயிட்டு இருப்பார். ஒரு நாளைக்கு அவர் கோயிலுக்கு வந்து போயிட்டு இருக்கும்போது ரெண்டு நாய் சண்டை போட்டுதான். ரெண்டு நாய் சண்டை போட்டு ஒண்ணு ஒண்ணுத்த கொதறி அந்த அடிச்சு அது விழுந்து உடனே என்னாச்சா, அந்த நாயினோட ரெண்டு நாயோட ரெண்டு டிஃப்ரெண்ட் சொந்தக்காரா அவ வந்து அவாவோட நாய் இல்லையா, அவ ரெண்டு பேர் வந்து அவ ரெண்டு பேர் என்னோட நாய் ஏன் உன்னோட நாய் வச்சு அது சொல்லிட்டு அது போல அவ ரெண்டு பேர்லாம் சண்டை போட்டுட்டாலாம். இது அப்படியே திருக்கண்ணமங்கை ஆண்டான் பார்த்தானே, ஒரு நாயை காப்பாத்துறதுக்கே இப்படி அவனோட வந்து அவனுக்கு சொந்தக்காரன் வந்து இப்படி சண்டை போட்டு காப்பாத்துறான்னா, எனக்கான சொந்தக்காரன் என்ன பாத்துக்கிறவன் அவன் பெருமாள் தானே, அவன் என்ன பாத்துக்க மாட்டானா, நான் என்ன என்ன பாத்துக்கிறது, நான் என்ன என்னை பத்தி கவலைப்படுறது, அவன் தான் இருக்கானே என்ன பாத்துக்கிறதுன்னு சொல்லிட்டு அவரோட எல்லா வேலையும் விட்டுட்டு எல்லாம் இங்க கைங்கரியமே பண்ணணும்னு சொல்லிட்டு பெருமாள் கைங்கரியமா கோவில்லயே இருந்துட்டாரா. கோவில்லயே அந்த புல்லு கில்லு அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் செதுக்கி கிதுக்கி அதெல்லாம் சுத்தம் பண்ணி கோவிலை சுத்தம் பண்ணி அந்த வேலையில அவரோட வாழ்நாள் முழுதும் கழிச்சுட்டாராம். இதுக்கப்புறமா என்ன சொல்லுவார்னா, அதாவது அவரோட கடைசி காலத்துல, கடைசி காலம்னா என்ன, அவர் போற டைம்ல வந்து அவர் அந்த திவ்ய பிரபந்த கோஷ்டியோட அவர் கோயிலுக்குள்ள வரும்போது அவர் நாய் உருக்கொண்டு கோயிலுக்குள்ள ஓடி போயிட்டார். கோயிலுக்குள்ள ஓடி போயிட்டு அப்படியே மறைஞ்சு போயிட்டார் அப்படின்பா. அவரோட திருவரசு மாதிரி அங்கேயே பின்னாடியே கோயிலுக்குள்ளேயே வச்சிருக்கா. திருக்கண்ணமங்கை ஆஹ் அந்த ஸ்தலத்துக்குள்ளேயே சின்னதா ஒரு திருக்கண்ணமங்கை ஆண்டானோட ஒரு சிலையை வச்சு அவருக்கான ஒரு திருவரசும் அங்கேயே வச்சிருக்காங்க. இன்னொன்னு என்னன்னா, இந்த சிவபெருமான் வந்து நான்கு உருவம் எடுத்து அவர் என்ன பண்றாருன்னா, நாலு திக்குகள், இந்த கோவில்ல இருக்கிற நாலு திக்குகளையும் அவர் தான் காத்துட்டு வர்றார் அப்படின்பா. இந்த கோவிலுக்குள்ள வந்து சிற்பங்கள்ல வைகுண்டநாதன் சிலையும் கருடன் மேல எழுந்தருளியுள்ள மகாவிஷ்ணு சிலையும் ரொம்ப அழகா இருக்கும். காண்போரை வந்து அப்படியே காந்தம் போல் கவரும் அப்படின்பா. நம்ம இப்ப கருடன்னு சொல்லிட்டேன்னு கருடனை பத்தி இப்ப சொல்லியே ஆனோம். இங்க இருக்கிற கருடன் வந்து நாச்சியார் கோவில் கல்கருடன் எவ்வளவு பிரசித்தமோ அந்த அளவுக்கு இங்க அவர் பிரசித்தம். பெரிய கருடன், ஜாமுன்னு இருப்பார் கருடன். கருடனுக்கு திருமஞ்சனம் எல்லாம் பண்ணி வேண்டிண்டு அவருக்கு ஒன்பது கஜம் கட்டம் போட்ட புடவை தான் சாத்துவா, வேற எதுவும் சாத்த மாட்டான். ஒன்பது கஜம் கட்டம் போட்ட புடவை. அவரை வந்து பன்னெண்டு வியாழக்கிழமை இங்க வந்து ஆஹ் பெருமாளுக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஆடி சுக்லபக்ஷ ஏகாதசி அன்னைக்கு ஒரு நாள் தான் திருமஞ்சனம் அவருக்கு. வருஷம் பூரா அந்த ஒரு நாள் ஆடி சுக்லபட்ச ஏகாதசி தான் அவருக்கு திருமஞ்சனம் பெருமாளுக்கு. இங்க கருடாழ்வாருக்கு வந்து பட்சிராஜன் அப்படின்னு போட்டிருப்பா. பட்சிராஜனுக்கு திருமஞ்சனம் நடந்துட்டே இருக்கும். அப்பப்ப யாரெல்லாம் வேண்டிக்கிறாளோ அவ எல்லாரும் வேண்டிப்பா. அந்த வேண்டிண்டாக்க அவ என்ன சொல்றா, அந்த பட்சிராஜன் வந்து வரப்பிரசாதி, அதாவது விவாகம், அண்ட் புத்திர பிராப்தி, பதவி உயர்வு, என்னெல்லாம் நீங்க கேட்கிறீங்களோ என்ன வேண்டிக்கிறீங்களோ சத்தியமா நடக்கும் அப்படின்னு சத்தியம் சத்தியம் சத்தியம்ங்கிற அந்த ஊர்க்காரன் எல்லாரும். அங்க ஒண்ணும் இல்லாட்டி கூட ஒரு பன்னெண்டு வியாழக்கிழமை அவரை வந்து அவரை கண்டினியூஸா நம்ம சுத்திட்டு போனாக்க நம்ம என்ன வேண்டின்றோமோ மனசுல, நமக்கு என்ன சந்தேகம் இருக்கோ, நமக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும், நமக்கு ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கு நம்மளோட மனசுக்குள்ள, என்னன்னே அது புரியல நமக்கு, அது வந்து நமக்கு புரிய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறா. பன்னெண்டு வியாழக்கிழமை வந்து அந்த கருடனை சுத்தினா அவ்வளவு பிரசித்தம் இங்க வரப்பிரசாதி எங்க. அண்ட் இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இங்க இந்த மகாவி இந்த தீர்த்தத்தை பத்தி சொல்லணும். மகாவிஷ்ணு வந்து வாமன அவதாரம் எடுத்தார் இல்லையா? அவர் எடுத்த போது எல்லாருக்கும் தெரியும், வானத்தை அளந்த போது பிரம்மா கமண்டலத்திலேருந்து அவர் அந்த நீரால் அபிஷேகம் பண்ண போது அதுல இருந்து விழுந்ததுதான் அப்படியே கங்கையா வந்தது. அதுல இருந்து தெரித்து விழுந்த ஒரு துளி இந்த கோவில் தீர்த்தமா. அதனாலதான் தர்சன தீர்த்தம் அப்படிங்கிற அது அவ்வளவு பாப்புலர் அங்க தர்சன தீர்த்தம். ஏன் தர்சன தீர்த்தம் அப்படின்னா, எல்லா தீர்த்தத்திலையும் வந்து நம்ம நீராடினாதான் நமக்கு புண்ணியம் அப்படின்பா இல்லையா? இங்க வந்து நீராடவே வேணாம், தரிசனம் பண்ணாலே புண்ணியமா. அது எப்படி தரிசனம் பண்ணா புண்ணியங்கிறது வந்து சந்திரன் சந்திரன் வந்து எல்லாருக்கும் தெரியும். சந்திரன் வந்து எப்படின்னா அவனோட குருவோட பத்தினி, குரு பத்தினியோட சம்பந்தம் வச்சு அவருக்கு தான் புதன் பிறந்தா. அதனால வந்து அவரோட குரு வந்து அவருக்கு சாபம் விட்டுட்டார், உன்னோட ஒளி எல்லாம் குறைஞ்சு நீ ஒளி எழுந்து காணப்படுவாய் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சாபம் போகிறதுக்காக அவர் இங்க அங்க நலஞ்சார், எங்கேயுமே ஒண்ணுமே சரியா இல்லை சந்திரனுக்கு. கடைசியில இந்த தீர்த்தத்துக்கு வந்து இந்த தீர்த்தத்தை பார்த்த உடனே அவரோட அந்த சாபம் நீங்க பெற்றதான். அதனால இது தர்சன தீர்த்தம் அப்படின்பா ஒண்ணு. இன்னொன்னு, இந்த இடத்துல ரோமச முனிவர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அந்த ரோமச முனிவர் வந்து நளன் கதையை வந்து பாண்டவர்களுக்கெல்லாம் உபதேசித்து சனி தோஷத்தை போக்குறதுக்காக இங்கதான் உதவினார் அப்படின்னு சொல்லுவா. அண்ட் வருண பகவான் இங்க வேண்டிட்டு இருக்கார். வருண பகவான் வந்து ராவணன் கிட்ட போரிட்ட போது பாசாயுதம் அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை வந்து அவர் இழந்துட்டார். அதை இங்க பெருமாளை வேண்டிட்டு அவர் வருண பகவானுக்கு இங்கதான் பாசாயுதம் பெற்றார் அப்படின்னு சொல்லுவா. சோ இந்த மாதிரி இருக்கு. இங்க வந்து பெருமாள் சன்னதிக்கு வெளிப்புறத்துல அஞ்சலி ஹஸ்தமா வந்து புத்தர் சிலை ஒண்ணு இருக்கு இங்க. அது ஒண்ணு விசேஷமான இது. அண்ட் திருமங்கை ஆழ்வார் அவரோட திருமொழியிலையும் சரி, திருவரங்கத்து முதனார் ராமானுஜ நூற்றந்தாதியிலும் பிள்ளை பெருமாள் ஐயங்காரும் இந்த தலத்தை பத்தி இவ நிறைய குறிப்பிடுறா இதை பத்தி. ஆஹ் அந்தகக்கவி வீரராகவ முதலியார்ன்றவர் வந்து இந்த தாயார் மேல நூத்தி எட்டு பாக்கள் கொண்ட கண்ணமங்கை மாலை அப்படிங்கிறதையும் அவர் பாடியிருக்கார். இந்த பெருமாளை பற்றி காளமேக புலவரும் நிறைய பாட்டு பாடியிருக்கார். வடலூர் ராமலிங்க அடிகளாரும் இந்த தாயார் மீது நிறைய பாட்டு பாடியிருக்கார். திருவரங்கத்தை போலவே இந்த ஸ்தலத்திற்கும் வடக்கே வந்து விருத்த காவேரி ஓடிட்டு இருக்கு, தெற்கே வந்து ஓடம்போக்கி நதி அப்படிங்கிறது அது ஓடிட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு நதிக்கு நடுப்புற இருக்கா மாதிரி. அண்ட் இந்த விஜய ரகுநாத நாயக்கர் அப்படிங்கிற திருமலை நாயக்கரோட பரம்பரை, அவர் தான் இந்த கோயிலுக்கு மராமத்தெல்லாம் செஞ்சு நிறைய சீர்திருத்தெல்லாம் பண்ணி ஏராளமான நிலபுலன்லாம் வழங்கி இருக்காருன்னு சொல்லிட்டு. ஸ்தல விருட்சம் வந்து மகிழ மரம். இங்க இங்க இன்னொன்னு ரொம்ப விசேஷமான இது என்னன்னா, திருக்கண்ணமங்கைக்கு வந்து திருமங்கை ஆழ்வார் அருளினார் இல்லையா, அந்த பதிகத்தினோட கடைசி பாட்டுல வந்து இந்த தலத்திற்குறைத்த பத்து பாக்களை கற்றவர்கள் விண்ணவராகி மகிழ்வெய்துவர் அப்படின்னு அவர் சொன்னாராம். அதோடு மட்டும் இல்லாம சங்கேந்திய கண்ணபிரானே, உண்மையிலேயே நீ கூட இப்பாக்களை கற்க நினைக்கின் கற்கலாம் அப்படின்னாராம். அது என்ன பாடினார் அப்படின்னா, கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேன் என்று காதலால் கலிகன்றுரை செய்த வண்ண ஒண்டமிழ் ஒன்பதோர் ஒன்றிடை வல்லராயுரைப்பார் மதியம் தவழ் விண்ணில் விண்ணவராய் மகிழ்வெய்துவர் மெய்மை சொல்லில் வெண் சங்கமேன்றேந்திய கண்ண நின் தனக்கும் குறிப்பாகில் கற்கலாம் கவியின் பொருள்தானே. உனக்கும் கத்துக்கணும்னா நீ என்கிட்ட வா, நான் சொல்லித்தரேன் அப்படின்னாராம். இது வந்து சொன்னது மாத்திரம் இல்ல, இது என்னாச்சா, எம்பெருமான் வந்து திருமங்கை ஆழ்வாரோட பாடலை கத்துக்கணுங்கிறதுனால ஆவல் கொண்டாராம். அதனால அவர் பெரியவாச்சான் பிள்ளையா பிறந்தாராம். பெரியவாச்சான் பிள்ளை ஆவணி ரோஹிணியில கண்ணன் இல்லையா, அதே ஆவணி ரோஹிணியில வந்து இவரும் பிறந்தார், பெரியவாச்சான் பிள்ளையும் பிறந்தார். பெரியவாச்சான் பிள்ளைக்கு வந்து பாலப்பிராயத்துல அவரோட பேர் வந்து கிருஷ்ணன்னு பேராம். அதுவும் பாருங்க அப்படியே ஆயிருக்கு. அதே போல இவர் வந்து கார்த்திகை கார்த்திகை, இவர் திருமங்கை ஆழ்வார் இல்லையா, இங்க வந்து நம்பிள்ளை இருக்கார் பாருங்க, அவர் கார்த்திகை கார்த்திகையில பிறந்தார், கார்த்திகை கார்த்திகை.
அவரும் கார்த்திகை கார்த்திகை
சோ அதனால திருமங்கை ஆழ்வார் கிட்ட பாடம் கத்துக்கிறதுக்காக இவர் நஞ்சியராகும் பெருமாள் வந்து ஆஹ் இவராகவும் பெரியவாச்சான் பிள்ளையாகவும் திருமங்கை ஆழ்வார் வந்து நஞ்சியராகவும் அவ வந்தார்.
பிள்ளையாகவும் நம்பில்
சோ இது வந்து என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஆழ்வார் சொல்றதுக்கெல்லாம் எம்பெருமான் கட்டுண்டு நிற்பதை காட்டுற ஒரு வைணவ லட்சணத்தை வந்து இதுல நாம தெரிஞ்சுக்கலாம். அவர் சொன்னார், ஒரு பாட்டுல எழுதினார், அவனை கத்துக்கணும்னா வான்னு சொல்லிட்டு அது அப்படியே அடுத்த பிறப்பில இவ வந்துட்டா பாருங்க, இவ ரெண்டு பேரும் கத்துறதுக்கு அதே நட்சத்திரத்துல. சோ இதை போலலாம் இருந்திருக்கு. இன்னொன்னு வேற இங்க நட்சத்திரம், இங்க நிறைய நாலு பிரகாரம் இருக்கு. அஹ் அஞ்சடுக்கு ராஜகோபுரம் இருக்கு. அந்த ராஜகோபுரம் பிரம்மா வந்து இங்க இந்த இந்த கல்யாணம் பண்ணி வச்சார் இல்லையா, அந்த சந்நிதிக்கு முன்னாடி நாலு தூண் இருக்கும், அங்கதான் கல்யாணம் பண்ணி வச்சா அப்படின்பா. இந்த நாலு தூணு வந்து நாலு வேதங்களை குறிக்கிறது அப்படின்னு சொல்லுவா. இது இதுக்கப்புறம் வந்து நான் சொன்ன மாதிரி உற்சவம் அப்படின்னு பார்த்தேன்னா இந்த சித்ரா பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமியில தான் இந்த பிரம்மோற்சவம் நடக்கும். ஒரு பத்து நாள் நடக்கும். அதுல நாலாம் நாள் வந்து கருடோத்சவம் நடக்கும், எட்டாவது நாள் வந்து தீர்த்தவாரி நடக்கும், கடைசி நாள் தேரு. இந்த இதான் ரொம்ப விமர்சையா நடக்கிறது வந்து இந்த சித்திர பிரம்மோற்சவம் தான். இங்க நான் சொன்ன மாதிரி சொர்க்கவாசல்லாம் இருக்கு. தேசிகர், நரசிம்மர், ஆஞ்சநேயர், ஹயக்ரீவர், கோதண்டராமர், ஆழ்வார், மணவாள மாமுனிகள், கோதை நாச்சியார், இவ எல்லாரோட சந்நிதியும் இருக்கு. அதுக்கப்புறம் பரமபத வாசலும் இருக்கு. எப்பயும் போல இங்க பரமபத வாசல் இருக்கு. இந்த பரமபத வாசலுக்குள்ள அதுக்கு பக்கத்துல பெருமாளோட பாதம் பெருசா இருக்கும். அந்த செவுத்திலேயே வந்து அந்த கல் செவுத்திலேயே பெருமாள் பாதம் வந்து ரொம்ப பெருசா இருக்கும், ரொம்ப பிரமாதமா இருக்கும் அதை பாக்குறதுக்கு. நான் எங்கேயுமே பார்த்தது இல்லை, அந்த இடத்துல இருக்கு அது பெருமாள் பாதம். அதையும் பார்க்கணும் கண்டிப்பா. குபேரர் சன்னதியும் அங்க இருக்கு அப்படிம்பா. மாசி மாசம் வந்து இங்க ஸ்நானம் பண்ணாக்க பிரயாகையில ஸ்நானம் செய்த பலன் இங்க உண்டு அப்படின்னு சொல்லுவா. சோ இந்த க்ஷேத்திரத்தை வந்து எல்லாரும் வந்து கண்டிப்பாக போய் அவரை பார்த்து அவரோட அருளுக்கு பாத்திரமானுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அமைகிறேன்.
எப்பொழுதும் போல ரொம்ப அருமையா சொன்னேன் பாலா சார். ஆஹ் திருக்கண்ணமங்கை அப்படின்னு சொல்லிட்டோம். இது வந்து நம்ம பார்த்த மாதிரி பஞ்ச கிருஷ்ணாரண்ய கஷேத்திரம், பஞ்ச கிருஷ்ண கஷேத்திரங்கள்ல ஒரு கஷேத்திரம். ஏற்கனவே கபிஸ்தலம் பார்த்துட்டோம். இப்போ இது வந்து திருக்கண்ணமங்கை. ஸோ அன்பர்கள்லாம் வந்து இந்த கஷேத்திரங்களை சேவிக்கிற போது நான் திருப்பி திருப்பியும் சொல்ற மாதிரி இதை ஒரு தடவை கேட்டுண்டு போனேன்னு நினச்சிக்கோங்க, அவ்வளோ விஷயங்கள் சொல்றார் அவர். ஸோ அதை கேட்டுன்னு போகும்போது நம்ம அந்த நாலு தூணை பார்க்கும்போது, ஓ இது நாலு வேதத்தினுடைய ஆஹ் இது ஒரு பிரதிபலிப்புங்கிறது வந்து அந்த அனுபவம் வந்து நமக்கு வேற மாதிரி இருக்கும். நாங்க வந்து ஒரு சின்ன இது பத்ரிநாத் போற வழியில இந்த பாண்டுகேஸ்வரன் தாண்டி போன உடனே அந்த ஹனுமான் சாவடின்னு ஒண்ணு இருக்கும்.
ஆமா ஆமா
அந்த இடத்துல நாங்க போகும்போது அங்க இருந்த ஒரு ஒருத்தர் சொன்னார், ஒரு பர்டிகுலர் ஆங்கிள் இருந்து பார்த்தோம்னா ரொம்ப தூரக்க நாலு அருவி விழும். அப்போ அவர் சொன்னார், அந்த கொஞ்சம் ஆங்கிள் மாறினா கூட அருவி தெரியாது, அந்த நாலு வேதங்கள் அங்க நாலு அருவியா உழருது அப்படின்னு சொன்னான். அதை வந்து ஆத்தென்டிசிட்டியை பத்தி நம்ம யோசிக்க வேண்டாம். ஆனா வந்து அந்த அருவிகள் விழும்பொழுது நாலு வேதங்கள் ஆஹ் நாலு அருவியா விழுங்கிற போது மனசுல அந்த பாவம் ஏற்படுறது இல்லையா, அது அதுக்கு வந்து அந்த பாவம் வந்து அனுபவிக்கிறவாளுக்கு தெரியும். அதே மாதிரி நம்ம வந்து அந்த டிவைன் டிவினிட்டியோட கனெக்ட் பண்ணி சில விஷயங்களை நம்ம அங்க விஷயத்தை தெரிஞ்சுட்டு போய் அனுபவிக்கும் போது அந்த அனுபவம் தனியா இருக்கும். இல்லைன்னா நம்ம ஒரு சாதாரண தூண், ஒரு சாதாரண வாட்டர் ஃபால் அப்படின்ட்டு ஒரு இது, அதோட அந்த டிவினிட்டிங்கிறது அந்த தெய்வீகம்ன்றதை வந்து நம்ம சேர்க்கும் பொழுது அந்த அனுபவம் நமக்கு தனியா இருக்கு.
கரெக்ட்.
அது அது அதுக்கோசரம் தான் இந்த நிகழ்ச்சியே வந்து அதனுடைய ஒரு அம்சம் என்னன்னா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கோவிலுக்கு போய் சேவிக்க போறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இந்த இந்த சிறு முயற்சி எங்களால இப்ப பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த திவ்ய தேசம் வந்து ஆஹ் இதே கிருஷ்ணாரண்ய கஷேத்திரத்துல சொல்லுங்க.
இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, இந்த தேன்கூடு கட்டின்னு அங்கேயே இருக்கா தேவர்கள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதை பத்தி வந்து இங்க முத்துசாமி தீட்சிதர் வந்து மதுமக்ஷிகா ஆராதித்தம் அப்படின்னு ஒரு பாட்டு பாடியிருக்காராம், இயற்றி இருக்காராம்.
ஓ ஓகே.
அந்த பாட்டுல வந்து இந்த தேன் கூடுல தேனீக்களா இவ இருக்காள தேவர்கள், அதை பத்தி அவர் சொல்லியிருக்காராம். மதுமக்ஷிகா ஆராதித்தம்னு ரொம்ப பாப்புலர் பாட்டு அது. ஐ மீன் இசைஞானம் இருக்கிறவாளுக்கு அதை பத்தி தெரியும். அது வேற ஒண்ணு.
ஆமா, நிறைய திவ்ய அதாவது இந்த திருமூர்த்திகளோட பாட்டுலயே அது ஒரு இது நான் கூட படிச்சேன். அவ திவ்ய தேசங்கள்ல வந்து என் சில பா அவளுடைய கீர்த்தனைகள்ல வந்து அவ உபயோகப்படுத்திருக்கான்றத அது நான் அடுத்த நிகழ்ச்சியில வரும்பொழுது இன்னும் விஷயங்கள் ஏதாவது கிடைக்கிறதான்னு பாக்குறேன். நானும் இதை படிச்சிருக்கேன். நான் இதை அவளோட கீர்த்தனைகள்ல வந்து அவ பாடியிருக்கான்றத. ஸோ நம்ம அடுத்த கஷேத்திரம் வந்து எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப ஃபேமஸான பாட்டு, சீர்காழி கோவிந்தராஜன், கண்ணபுரம் சென்றேன் கவலையெல்லாம் மறந்தேன் கண்ணனின் சன்னதியில் எந்நேரமும் இருந்தேன் அப்படிங்கிற பாட்டு.
திருக்கண்ணபுரம்.
அந்த கணீர் குரல்ல கேட்டவாளுக்கெல்லாம் அந்த பாட்டினுடைய இது தெரியும். அந்த திருக்கண்ணபுரம் தான் நம்ம அடுத்ததா சேவிக்க போற திவ்ய தேசம். அந்த திவ்ய தேச அனுபவத்துல நம்ம மீண்டும் நேயர்களோட இணைந்திருப்போம். வணக்கம் பாலா சார்.
வணக்கம்.